ஹாய் ஆல், இந்த இயர் தைப்பூசத்துக்கு நாங்கள் இந்தியாவில் தான் இருந்தோம். ஸோ மதுரை வீட்டிலேருந்து thiruparangundram கொஞ்சம் பக்கம். ஸோ 5 o'clock நான் கோயிலுக்கு ரீச் ஆகிட்டேன். ரொம்ப கூட்டமாக இருந்தனால நம்ம பே பண்ணியே உள்ளே போய்க்கலான்னு 100 ருபீஸ் டிக்கெட்டில் லைனில் நின்றுட்டு இருந்தேன். கோயில் அந்த டிக்கெட்லேயே கோயிலுக்கு ரீச் ஆகிறதுக்கு, கோயில் கிட்ட வரைக்கும் வர்றதுக்கே ஒரு 6 ஆயிடுச்சு. மோர் தென் 1 ஹவர்ஸ் தான் நான் நின்றுட்டுருக்கேன் லைனில். அதுக்கப்புறம் 100 ருபீஸ் டிக்கெட்லாம் வாங்கிட்டு, அர்ச்சனை பொருள் எல்லாம் வாங்கிட்டு, அர்ச்சனை டிக்கெட்டும் வாங்கிட்டு நான் நிற்கிறேன் லைனில். கொஞ்சம் உள்ளே போக போக தான் தெரியுது, சாமியை கிட்ட போய் பார்க்க முடியாது. கொஞ்சம் தூரமாக கருவறைக்கு வெளியே கொஞ்சம் தூரமாக இருந்து தான் பார்க்குற மாதிரி இருந்தது. அதுக்கு மனசுக்குள்ளே கொஞ்சம் வருத்தம், என்னடா எது இவ்வளோ தூரம் வந்தும் சாமியை கிட்ட பார்க்க முடியலன்னு யோசிச்சுட்டே லைனில் நின்றுட்டுருக்கேன். அப்போ சடனாக ஒரு 2 பேர் வந்தாங்க. 2 பேர் வந்துட்டு என்கிட்ட ஸ்பெஷல் டிக்கெட் இருக்குது, சாமி கிட்ட வரையும் பார்க்கலாம், யாருன்னா ஒரு ஆள் தான் அப்படின்னு சொன்னாங்க. என் பின்னாடி முன்னாடி இருந்தவங்களாம் ஃபேமிலியாக இருந்தனால சரிம்மா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை பின் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனோன்னே எனக்கு சாமியை பார்த்தோன்னே அவ்வளோ எனக்கு நிறைய வேண்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எதுவுமே வேண்டல, ஜஸ்ட் அழுக மட்டும்தான் வந்தது, வேண்ட கூட இல்லை. ஜஸ்ட்டு சாமியை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன் வெளியே. சரி கூட்டிகிட்டு போனவங்களுக்கு ஒரு thanks சொல்லலான்னு பார்த்தா அவங்களையும் காணோம். எனக்கு என்னமோ முருகரே இறங்கி வந்து நமக்காக இது பண்ண மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்ல ஆனந்தமாக இருந்தது, அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் வெளியே வந்தால் இந்த மாதிரி ஈவிலை ஆங்க்லெட் தான் நிறையா இருந்தது. அதில் ஒரு 2 வாங்கிட்டு திரும்ப வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வருஷம் தைப்பூசம் எங்களுக்கு thiruparangundramத்தில் ரொம்ப சூப்பராக போச்சு. பாய், நெக்ஸ்ட் வீடியோ.